அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் முதல் முதலாக இதனை கற்றுக் கொடுத்து விடுங்கள். ஒற்றை ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் சிறுவராயிருந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒன்றை அறிவிக்கின்றார்கள். அதிலே அந்த குழந்தைகளுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பதை இந்த ஹதீஸிற்கு பிறகு நாம் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒற்றை ஹதீஸிலே நிறைய செய்திகள் புதைந்திருக்கிறது. ஏன் இதை நாம் பதிவு செய்கிறோம் என்றால், ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் மனதிலே பதிய வேண்டிய ஒரு ஹதீஸ் இந்த ஹதீஸ். திர்மிதி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ் இரண்டாயிரத்தி ஐநூத்தி பதினாறாவது ஹதீஸாக அரபு ஹதீஸ் வரிசையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஹதீஸை அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு நாள் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்னால் அமர்ந்திருந்தேன். அப்போது அவர்கள் என்னிடம், சிறுவனே, நான் சில அறிவுரைகளை கற்றுத்தருகிறேன் என்று சொன்னார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதரே, கற்றுத்தாருங்கள் என்று நான் சொன்ன நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சில போதனைகளை கற்றுத்தந்தார்கள் நான் சிறுவனாக இருந்த சமயத்தில் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையை நீர் பேணுவீராக, உம்மை அவன் பாதுகாப்பான். அல்லாஹ்வை நீர் நினைவு கூர்ந்து வருவீராக, உமக்கு முன்னே அவனை நீர் அறிவீர். நீர் கேட்டால் அல்லாஹ்விடம் மட்டுமே கேள், நீ உதவி தேடினால் அல்லாஹ்விடம் மட்டுமே உதவி தேடு. இந்த சமுதாயம் ஏதேனும் உமக்கு நன்மை செய்ய ஒன்று சேர்ந்தாலும் உமக்கு அல்லாஹ் எழுதி வைத்ததை தவிர எதையும் அவர்களால் கொடுக்க முடியாது. மேலும் ஏதேனும் உமக்கு தீமை செய்ய அவர்கள் ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ் எழுதி வைத்திருந்தாலே தவிர அவர்களால் உமக்கு தீங்கிழைக்க முடியாது. எழுதுகோள் உயர்த்தப்பட்டு விட்டது, பதிவு ஏடுகள் சுருட்டப்பட்டு விட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்திலே சொன்னார்கள். அருமை சகோதரர்களை, இதிலே புதைந்திருக்கக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்கலாம். இவ்வுலகத்திலே பல துன்பங்களுக்கு நாம் உள்ளாக்கப்படுவோம். அந்த நேரத்திலே பொறுமையாக இருப்பது அவசியம். அல்லாஹ்வினுடைய இந்த மார்க்கத்தை வீணடித்தவர்களை அல்லாஹ்வும் வீணடித்து விடுவான், அவர்களை பாதுகாக்க மாட்டான்.
அல்லாவின் மார்க்கத்தை பாதுகாத்தவர்களுக்கு அவன் நேர்வழி காட்டி நல்லவற்றின்பால் வழிகாட்டுகின்றான். ஒரு மனிதனுக்கு கஷ்டம் ஏற்பட்டால் அதன் பின் இலகுவை எதிர்பார்க்கட்டும் என்ற மகத்தான நற்செய்தி இந்த நபிமொழியிலே இருக்கின்றது. அல்லாவை மாத்திரமே சார்ந்து அவனிடமே பொறுமை சாட்டுமாறு ஏவப்பட்டுள்ளது. பொறுப்பாளிகளில் அவனே மிகச்சிறந்தவன் என்ற உன்னதமான பொருளையும் இந்த ஹதீஸில் இருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு என்ற இந்த சிறுவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து நிலைகளிலும் அல்லாவின் ஏவல் விலக்கல்களை பேணுதலை உள்ளடக்கிய அருமையான உபதேசங்களை வழங்குகின்றார்கள். சிறுவயதிலேயே அவர்களுடைய அடிப்படை நம்பிக்கையை சீராக்குகின்றார்கள். படைப்பாளன் அல்லாஹ் மாத்திரம்தான், அவனையன்றி வல்லமையுடையோர் யாருமில்லை. விடயங்களை திட்டமிடக்கூடியவன் அவனை தவிர யாருமில்லை. பொறுப்புச் சாட்டல், பிரார்த்தனை என்பவற்றில் அவனுக்கும் அடியானுக்கும் இடையில் இடைத்தரகர்கள் அவசியமில்லை. போதனைகள் இறங்கும் போதும் வேதனைகள் இறங்கும் போதும் அல்லாவிடம் மட்டுமே சார்ந்திருக்க வேண்டும் என்பதையும் ஒரு அழகிய ஹதீஸாக இந்த ஹதீஸில் இருந்து நாம் புரிந்து கொள்ளலாம்.